அந்த விவசாய பெருமக்களே, உங்களது சக்தி சர்க்கரை ஆலை சிவகங்கை பிரிவு பொங்கலுக்கு பின்னால் இருபத்தி ரெண்டாம் தேதி தனது அரவையை துவங்கி சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. நடப்பு வருடத்திற்கு நமது கரும்பு சாகுபடியாளர்களுக்கு நிறைய சப்சிடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம், மானியங்கள் நிறைய அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். இது மார்ச் வரைக்கும் மட்டும்தான் இருக்கு. மார்ச்சை தாண்டி இப்போ அனுபவிச்சு அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த மானியங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாததுனால இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு விவசாய பெருமக்கள் தங்களது கரும்பு சாகுபடியை, அதுவும் குறிப்பாக கரும்பு நடவினை விரைந்து செய்திடுமாறு இந்த நேரத்தில் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நடவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம மானியம் கொடுக்குறோம். இதை தாண்டி சொட்டு நீர் பாசனத்துக்கு மானியம் கொடுக்குறோம். புதுசாக நீங்கள் வந்து க கருவை கருவை மண்டி இருக்கு, நிலங்களில் கருவை மண்டி இருக்கு அப்படின்னா அந்த கருவையை எடுத்துட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு மானியங்கள் கொடுக்குறோம். சோலார் மின்வேலி, ஏன்னா நமக்கு விலங்குகளுடைய தாக்குதல் அதிகமாக இருக்குது. விலங்கு மட்டும் இல்லை, வனவிலங்குகளுடைய தாக்குதல், அதை தாண்டி வந்து ஆடு மாடுகளுடைய தொந்தரவு ஜாஸ்தி இருக்குது. இதுல இருந்து பயிர்களை பாதுகாத்துக் கொள்ள சூரிய மின்வேலி, குறைந்த விலையில சூரிய மின்வேலி அமைக்கிறதுக்கான மானியங்கள் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் தங்களுடைய கரும்பு நடவினை விரைந்து துரிதமாக மார்ச்சுக்குள் முடிக்குமாறு இந்த நேரத்தில் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருன்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கரணைகள் கொஞ்சம் தூர தூரமான இடத்துல இருந்து எடுத்துட்டு வர வேண்டியிருக்கு. அந்த மாதிரி கரணைகளை எடுத்துட்டு வர்றதுக்கும் ஒவ்வொரு ஏக்கருக்கும் சுமார் மூவாயிரம் வரை மானியம் வந்து போக்குவரத்து மானியமாக ஆலையிலிருந்து வழங்கி கொண்டுள்ளோம். இது எல்லாமே மார்ச் வரைக்கும் தான் இருக்கு.
அதனால இந்த மானியத்தை பயன்படுத்தி கரும்பு சாகுபடிக்கு விரைந்து வருமாறு இந்த நேரத்தில் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.